GoodBadUgly 15வது நாள் வசூல் அப்படின்னு, ஏன்பா 15 நாள் ஆயிடுச்சு நீ விட மாட்டியா நீ அப்படின்ற கேள்வி உங்ககிட்ட இருக்குது. அதுக்கு முதல் அதன் முக்கிய காரணம் அஜித். அதை தாண்டி இந்த படத்தினுடைய ஒரு பிளாக் பஸ்டர் ஒரு வெற்றி. சரி, இந்த வசூலை போகிறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான ஒரு விஷயம் பேசி ஆகணும். என்னென்னா, இயக்குனர் அகத்தியன் அவர் ஒரு தடவை பழைய ஒரு முன்ன ஒரு தடவை பேட்டி எடுத்திருக்கேன் நான் வந்து. அப்போ அவர் சொன்ன ஒரு விஷயம் எனக்கு இப்போ ஞாபகத்தில் இருக்குது. வான்மதி காதல் கோட்டை படத்தை இயக்குன டைரக்டர் வந்து அப்போ என்ன சொன்னார், வான்மதி படத்து சமயத்தில் நீங்கள் அஜித் கதை கேட்டாரா அப்படின்னு அவர்கிட்ட நான் கேட்டப்போ, இல்லைங்க அவர் கதை கேட்குற மனநிலை இல்லை, நாங்கள் வந்து கதை சொல்கிற அளவுக்கு இல்லை. ஏன்னா எங்களுக்கும் ஒரு, ஏன்னா மதுமதினு ஒரு படம் எடுத்தார், எடுத்து அந்த படம் ரைட் ஓகே. ஆனால் வான்மதினு அடுத்த படம் அந்த கமிட் ஆகிறதுக்குள்ளே அவ்வளோ பெரிய போராட்டம் எனக்கு. ஓகே, சிவசக்தி பாண்டியன் சொல்லிட்டாரு, சொல்லிட்டு ஓகே ஆயிடுச்சு. அஜித்துக்கு வந்து அடுத்தடுத்த படங்கள் தேவைன்ற ஒரு கட்டாயத்தில் இருந்தனால ஓகே சார் படம் வந்து கமர்ஷியல் படம் இல்லைங்களா, எனக்கு நல்லா இருக்கும்ல ஓகே அப்படின்னு சொல்லியாச்சு. இல்லை ஒரு பியூட்டியான ஒரு விஷயம் என்னென்னா, நாம் இப்போ வந்து அஜித்தை எந்த ரேஞ்சுக்கு வச்சு கொண்டாடிக்கிட்டு இருக்கோம்ன்றதுக்கு சம்பவம் தான் முக்கியமான ஒரு சம்பவம் சொல்கிறேன் நான். ஏன்னா அஜித்துக்கு ஒரு சம்பளம் பேசி அதற்கான அட்வான்ஸை எங்கே கொடுத்தோன்னு அகத்தியன் சொன்னார். வந்து வடபழனி முருகன் கோயில் இருக்கு இல்லைங்களா, அது பக்கத்தில் சரவணபவன் ஹோட்டல் இருக்கும். அந்த சரவணபவன் ஹோட்டலில் சந்துக்குள்ளே ஒரு பீடா கடை ஒன்று இருக்கும். அந்த பீடா கடையில் வச்சு தான் அந்த இடத்துல நின்று தான் வந்து அட்வான்ஸே கொடுத்துருக்காங்க. ஒரு மனிதனுடைய ஒரு நடிகனுடைய வளர்ச்சி எவ்வளோ பெரிய வளர்ச்சி பாருங்கள் வந்து இன்றைக்கி வந்து. அதுக்கு அகத்தியன் அப்பயே சொன்ன ஒரு விஷயம் என்னென்னா, மிக கடுமையான உழைப்பாளி அஜித் வந்து, அதில் மாற்றுக்கிறது கிடையவே கிடையாதுன்னாப்புல வந்து சொல்கிறதுக்கான காரணம் அதான் வந்து இன்றைக்கி வந்து வேர்ல்டு லெவலில் அஜித்தை தெரியறதுக்கான காரணம் அதுதான். எங்கேயோ ஒரு பீடா கடை வாசலில் ஒரு அட்வான்ஸ் கொடுக்கப்பட்ட ஒரு நடிகர் இன்றைக்கி வந்து பல கோடி சம்பளம் வாங்கிட்டு ஒரு பக்கம் சினிமா, இன்னொரு பக்கம் கார் ரேஸ்னு அவ்வளோ பேஷனாக இருக்கார். அப்போ அவருடைய அந்த படத்தினுடைய வசூலை பற்றி பேசுறதுல என்ன தப்பு இருக்குது? 5 நாள் இல்லை, 16 நாளில், 20 நாள் இல்லை, ஏதோ நாள் பேசிட்டு போகலாம். குறிப்பாக இந்த படம் வந்து நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் வந்து ஒரு உலக அளவில் 310 கோடி நெருங்கிக்கிட்டு இருக்கு. குறிப்பாக ஓவர்சீஸில் அஜித் படத்தினுடைய வசூலியே அஜித் படம் முறியடிச்சிருக்கு 72 கோடி அப்படின்ற ஒரு தகவல். இதெல்லாம் மீறி மலேசியாவில் இந்த படத்தை கொண்டாடி தீர்த்துட்டாங்க அப்படின்ற ஒரு தகவல் ஏற்கனவே சொல்லியாச்சு. ஸ்ரீலங்காவில் இந்த படத்தினுடைய வசூல் என்ன அப்படின்னு நம்ம விசாரிச்ச போது 14 கோடி ரூபாய். அதுவும் நம்ம ஊர் காசுக்கு வந்து 4 கோடி ரூபாய். அது பெரிய ஹையஸ்ட் கலெக்ஷன் அப்படின்றாங்க வந்து அங்கே. என்ன காரணமாக இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம், படம் ரிலீஸ் அன்றைக்கி இங்கெல்லாம் எங்கேயுமே இந்த ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ 4:30 மணி 6 மணி காட்சியெலாம் நிப்பாட்டிட்டாங்க இல்லைங்களா. கேரளா, கர்நாடகா, ஆந்திராவெலாம் யாரும் போய் முன்னாடியே போய் படம் பார்த்துடக்கூடாது, ரிவ்யூலாம் அடித்து தள்ளிடுறாங்க அப்படின்றதுக்காக நிறுத்திட்டாங்க. 9 மணி தான் எல்லா இடத்துலையும். ஆனால் ஸ்ரீலங்காவில் 4:30 மணி காட்சி, அங்கே தமிழ்நாட்டிலேருந்து போய் படம் பார்த்துருக்காங்க வந்து ஃப்ளைட்டை பிடிச்சி போய் படம் பார்த்துட்டு வந்திருக்காங்கன்னா பார்த்துங்க வந்து. இதுதான் அஜித்துடைய ஒரு மாஸ் வந்து பெரிய மாஸ். இப்போ அதுதான் இந்த குட் பேட் அக்லியுடைய வெற்றி, இவ்வளோ பெரிய வெற்றிக்கான காரணம் ஒன்லி ஒன் அஜித் மட்டும்தான். இதுக்கு இடையில் வந்த சில படங்கள் வந்து அந்த அளவுக்கு 10 ஹவர்ஸ், அப்புறமா சில படங்கள்லாம் வந்து ஓகே அப்படின்னு. இப்போ கேங்கர்ஸ் படம் வந்திருக்குது, சுந்தர் சி வடிவேலுடைய படம். மற்ற படம் வந்து சுமோன்னு ஒரு படம் வந்திருக்கு. இந்த படங்களுடைய அந்த வரவேற்பு பொறுத்து இதனுடைய வசூல் குறையும். இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் வந்து, இது எந்த அளவுக்கு இதை எப்படி சொன்னாங்கன்னு தெரியல. ஏன்னா குட் பேட் அக்லியோடைய அந்த வசூலை காலி பண்ணுறதுக்காக தான், அதை நிறுத்துறதுக்காக தான், அதை வந்து அப்படியே அதை வந்து ஒரு முட்டுக்கட்டை போடுறதுக்காக தான் சச்சினை வந்து ரீ ரிலீஸ் பண்ணாங்க அப்படின்னு. வாய்ப்பு எத்தனை முறை நான் சொல்கிறது வந்து, சச்சின் ரீ ரிலீஸ் வந்து உண்மையிலே ஒரு ரீ ரிலீஸுக்கு ஒரு பெரிய வரவேற்பு அந்த படத்துக்கு இருந்தது. அதிகபட்சமாக அதுக்கு ஒரு 150 சென்டர் தான் அதுக்கு ரீ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஆனால் குட் பேட் அக்லி வந்து ஒரு 900 ஸ்க்ரீன்ஸ், 900 சென்டரில் தமிழ்நாட்டில் வசூலை வந்து அள்ளி தெளிச்சிருச்சு. இதெல்லாம் மீறி அடுத்த படம் என்ன அப்படின்னு அது ஒரு பக்கம் இருக்கும் பொழுது, எனக்கு இவங்க கருத்தம்மா மகேஸ்வரியோட இன்டர்வியூ ஒன்று, ஒரு பாலிவுட்டில் ஒரு இன்டர்வியூ ஒன்று கொடுத்துருக்காங்க. எவ்வளோ அதை பார்க்கும்போது அப்படியே ரீவைண்டாக பின்னோக்கி பல விஷயங்கள் போகுது வந்து. ஏன்னா கருத்தம்மா மகேஸ்வரி வந்து மறைந்த ஸ்ரீதேவியோடைய சித்தி மகள். அவங்க வந்து உல்லாசம் படத்தில் நடிச்சிருந்தாங்க, அஜித் கூட நடிச்சிருந்தாங்க. அப்போ வந்து அவங்க சொன்னது என்னென்னா, ஒரு அந்த செட்டுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா ஒரு சுயநலம் இல்லாத ஒரு பொதுநலம் கொண்ட ஒரு நடிகராக நான் வந்து அஜித்தை பார்த்துருக்கேன் நான் அப்படின்னு. எதுவுமே வந்து தனக்குன்னு இல்லாமல் எங்கே இருக்கிற என்ன பிரச்சனை, அங்கே இருக்கிற சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி அவர் வந்து மாறி போயிடுவார். இப்போ திடீர்னு ஒரு ஏதோ ஒரு ப்ரொடக்ஷனில் ஒரு சின்ன ப்ராப்ளம் அப்படின்னா ஓகே நாளைக்கு எடுத்துக்கலாமே அப்படின்னு கிளம்பிட்டார். இதெல்லாம் தாண்டி முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, சில லைட்மேன்ஸ் கிட்ட, அப்புறமா அந்த பெப்சி தொழிலாளர் இருப்பாங்க இல்லைங்களா, அவங்ககிட்டலாம் சிலதெல்லாம் பேசிக்கிட்டு இருப்பார். என்னன்னு முதல்ல எனக்கு தெரியாது, அதுக்கப்புறம் தான் தெரியும் அவங்க பிள்ளைங்க வந்து நல்லா படிக்கிறாங்களா, உங்களுக்கு வந்து ஸ்கூல் ஃபீஸ் கட்டியாச்சா, காலேஜ் ஃபீஸ் கட்டியாச்சான்னு சொல்லி மேனேஜர் விட்டு அங்கே சம்மந்தப்பட்ட ஸ்கூலுக்கு காலேஜுக்கு நேரடியாகவே கட்ட சொல்லியிருப்பார் வந்து. இதெல்லாம் ரொம்ப நிகழ்ச்சியான விஷயம்னு உல்லாசம் படம் வந்து தயாரித்தது வந்து அமிதாப் பச்சனுடைய ABCL company. அந்த படம் சரியாகவே போகவில்லை அப்படின்ற ஒரு தகவல் ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, ரஜினியை தொட்டு தான் அஜித் வந்துக்கிட்டு இருக்கார் அப்படின்றதுக்கான நிறைய காரணங்கள்லாம் நம்ம சொல்லலாம் வந்து. ரஜினி வந்து இமாலயன் மாஸ்டர்ஸ் அப்படின்ற ஒரு புத்தகம் ஒன்று அஜித் கிட்ட கொடுத்துருந்தார். ஏற்கனவே அஜித் சொன்னார், என் வாழ்க்கையில் அந்த புத்தகம் தான் நிறைய மாற்றங்களை கொண்டு வந்தது அப்படின்னு. ஏன்னா அடிக்கடி அஜித் அந்த இமாலயா, திபேத்து, அப்புறம் அருணாச்சலம் பிரதேசம், இமயமலை ஒட்டி அவருடைய அந்த சைக்கிள் ரேஸ்லாம் போயிட்டு இருந்தார் இல்லைங்களா, அதை ஒரு மறைமுகமாக அந்த இமயமலை தொடர்பான விஷயங்கள்லாம் வந்து ரஜினி சொன்னது தான். அந்த ஆன்மீகம் எனக்கு ரொம்ப பிடிச்சமான ஒரு ஆன்மீகமாக இருந்தது, எனக்கு வந்து அவ்வளோ அவ்வளோ ஒரு மன அமைதியாக இருந்தது. இதெல்லாம் மீறி அஜித் அரசியலுக்கு லாய்க்கானவரா அப்படின்ற கேள்வியெலாம் இருந்தது. ஏங்க அவர்கிட்ட பேசினா தெரியும் வந்து உள்ளூர் அரசியலேருந்து உலக அரசியல் வரைக்கும் பேசுவார். உள்ளூர் அரசியலேருந்து உலக அரசியல் வரைக்கும் பேசுவார். பத்திரிகையாளர் எங்ககிட்டையும் பேசியிருக்காரு. ஆனால் அவர் வந்து சினிமா தொடர்புடைய நண்பர்களோ சினிமா தொடர்புகிட்ட வந்து இந்த அரசியல் சம்மந்தமாக பேசவே மாட்டார். ரஜினிகாந்தை எப்போ சந்திச்சாலோ ஃபோனில் பேசினாலோ அந்த அரசியல் சம்மந்தமாக பேசுவார் அப்படின்ற ஒரு தகவல் இருக்குது வந்து. சொல்கிறதுக்கான காரணம் என்னென்னா, அஜித் அவ்வளோ ஒரு தெளிவான ஒரு மனிதர் வந்து தான் வேலை என்ன அது என்ன அதை மட்டும் பார்த்துட்டு போய்கிட்டே இருப்போம் அப்படின்னு. இதில் குறிப்பான ஒரு விஷயம் குட் பேட் அக்லி பற்றி சொல்லும்போது ஒரு முக்கியமான ஒரு விஷயம் சொல்கிறேன். என்னென்னா, அந்த கங்கையமரன் வந்து ஒரு விழாவில் பேசியிருந்தார் வந்து 7 கோடி சம்பளம் கொடுத்து நீங்கள் மியூசிக் டைரக்டர் ஃபிக்ஸ் பண்ணுவீங்க, அவர் பாட்டுக்கெல்லாம் கை தட்ட மாட்டாங்க, எங்கள் பாட்டுக்கு தான் கை தட்டுறாங்க அப்படின்னு. அது கூட ஒரு சமூக ஊடகத்தில் ஒன்று போட்டிருந்தாங்க வந்து, ஜீவபிரகாஷ்க்கு இந்த படத்தில் சம்பளம் வந்து 4லேருந்து 5 கோடிக்குள்ளே கொடுத்துருக்காங்க அப்படின்னு. 7 கோடின்னு சொல்லிங்களா, அதை 2 கோடியோ 3 கோடியோ குறைச்சி தாங்க கொடுத்துருக்காங்கன்னு. இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த ஸ்ரீதேவி சம்மந்தமானது சொல்லியிருந்தீங்களா, மகேஸ்வரியோட ஒரு பேட்டி வந்து இது மாதிரி உல்லாசம் பட சமயத்தில் அவர் நடந்துக்கிட்ட அந்த விதம் வந்து சொல்லியிருந்தாங்க வந்து, இயல்பாகவே ஒரு ரசிகராக ஸ்ரீதேவி வந்து அஜித் ரொம்ப பிடிக்கும் வந்து, இயல்பாகவே பிடிக்கும் வந்து மறைந்த ஸ்ரீதேவி வந்து. அதுக்கு முக்கியமான ஒரு காரணமாக சொல்லணும் அப்படின்னா, இங்கிலீஷ் விங்கிலீஷ்னு ஒரு படம் வந்து, அந்த படத்தில் நீங்கள் தான் நடிச்சாகணும் அஜித் அப்படின்னு ஸ்ரீதேவி கேட்டுக்கிட்டதால அந்த படத்தை நடித்து கொடுத்தாப்புல. நடித்து கொடுத்தது மட்டும் இல்லாமல் அந்த படத்துக்கு வந்து காசே வாங்கலை. அந்த நட்பு, அந்த ஒரு ரசிகருடைய மனநிலை, அதை பிறகு அந்த குடும்ப உறுப்பினர்களில் ஒருவராக மாறி அப்புறம் போனி கபூருக்கு தொடர்ச்சியாக படங்கள்லாம் பண்ணி கொடுத்துருந்தார் வந்து. ஏங்க போனி கபூருக்கு தான் பண்ணமா, இங்கே இருக்கிறவங்களாம் பண்ணக்கூடாதான்ற மாதிரி விமர்சனங்கள்லாம் இருந்தது. இதெல்லாம் மீறி திரும்பவும் அஜித் அந்த அகத்தியன் சொன்ன மாதிரி ஒரு சாதாரண நிலையில் பார்க்கப்பட்ட அஜித் வந்து இன்னைக்கு விஸ்வரூபமாக இருக்கிறார் என்றால் அதற்கு முழுக்க முழுக்க காரணம் உழைப்பு என்பதில் மாற்று கருத்து கிடையவே கிடையாது. ரைட்டாக அதை தாண்டி அடுத்த படம் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து நிச்சயமாக அஜித் அடுத்தடுத்த படங்கள் கண்டிப்பாக பண்ண போகிறார். வருஷத்துக்கு 2 படம் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. இதெல்லாம் மீறி அவருடைய பேஷனான அவருடைய லவ்வான அந்த கார் ரேஸ் ஒரு பக்கம் அவர் அதில் என்ன சொல்கிறது பெரிய அளவில் அதை என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இதெல்லாம் மீறி அக்டோபருக்கு பிறகு அஜித்தை வைத்து படம் இயக்குபவர் யார், அதை தயாரிக்கிறது யார், மற்ற ஆர்டிஸ்ட்லாம் யாருன்னு தெரிய வரும். அந்த படம் வந்து அக்டோபரில் தான் தொடங்கும் அப்படின்ற பொழுது வந்து மே 1ஆம் தேதி அதனுடைய அப்டேட் வரும்னு எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. மேபி மே 1ஆம் தேதி வீரம் படத்தினுடைய ரீ ரிலீஸ் அதை ஒரு கொண்டாடுறதுக்காக எப்படி வந்து ஒரு பக்கம் சச்சின் ரீ ரிலீஸை வந்து விஜய் ரசிகர்கள் கொண்டாடிட்டாங்களே, வீரத்தை நாங்கள் கொண்டாட போகிறோம். ஒரு 64 இதுக்குள்ளே ஒரு அறிவிப்பு வரதுக்கான வாய்ப்பு இல்லைன்னு தான் எனக்கு தோணுது வந்து. அக்டோபர் அப்படின்னா ஒரு செப்டம்பர் வாக்கில் அதனுடைய அப்டேட் வரதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, அஜித் வந்து சைக்கிள் ஓட்டுவார், அப்புறம் வந்து துப்பாக்கி சூடு, வில்வித்தை இதெல்லாம் தெரிஞ்ச ஒரு நபர். அவருக்கு அருமையாக ஃப்ளைட் ஓட்டுவாருங்க வந்து. ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், ஃப்ளைட் ஓட்டுவார், தனியாக ஓட்ட மாட்டார். ஒரு சப்ஸ்டியூட்டாக ஒருத்தர் வந்து ஒரு பைலட்டை பக்கத்தில் வச்சு தான் ஓட்டுவார். அந்தளவுக்கு. ஏன்னா தமிழ் சினிமாவில் எனக்கு தெரிஞ்சு 2 நடிகர்கள் மட்டும்தான் ஃப்ளைட் ஓட்ட தெரியும். பழம்பெரும் நடிகர் ரஞ்சன் ஒருத்தர் இருந்தார், அவருக்கும் இவருக்கு மட்டும்தான் தெரியும். இதெல்லாம் மீறி மே 1ன்னு சொன்னோடனே இன்னொரு படம் நமக்கு ஞாபகம் வருது, ரெட்ரோ. ஏன்னா இன்னொரு பக்கம் ரெட்ரோவை போட்டு என்ன அப்படிங்கிற, ரெட்ரோ வந்து குட் பேட் அக்லியுடைய வசூலை முறியடிக்குமா அப்படின்லாம் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஒரு படத்தை ரிலீஸ்க்கு முன்னாடி நம்ம வந்து அவ்வளோ சீக்கிரம் அண்டர் எஸ்டிமேட் பண்ணிட முடியாது. ரெட்ரோ உண்மையிலே ஒரு குட் பேட் அக்லியுடைய ஒரு சூப்பரான படமாக இருந்ததுன்னா அந்த வசூலை நெருங்கும், இல்லைன்னா அந்த வசூலை முறியடிக்கும், எது வேணாலும் நடக்கும். இதெல்லாம் வந்து யார் வந்து வசூலை முறியடிச்சாலும் சரி, முறியடிக்கலனாலும் சரி, அதை பற்றிலாம் எனக்கு கவலையே கிடையாதுங்க. நான் பாட்டுன்னு என் வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கின்ற ஒரு கேரக்டர் தான் அஜித். அந்த வேலையை அவர் தொடர்ந்து செஞ்சிட்டு இருக்காரு. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.